ಹಾಯ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಸ್ಸಾಮ್ ನಲ್ಲವರು ಟೇಸ್ಟಿಯಾಯಿದು ಮುಟ್ಟೆರ ಕರಿ ನಲ್ಲೇಸ್ಟ್ ಅವ್ರು ಅವ ಈ ಕರಿ ವರ್ಕಾಕಿಂಗಲ್ಲಿ ನೀವು ಒಬ್ಬ ಸೊಬಸ್ ಇದೇ ಕರಿ ಹಾಕುವ ಅತ್ತರ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಚಪಾತಿಗೆ ಪೂರಿಗೆಲ್ಲ ತಗೊಂಡು ನಲ್ಲವರು ಬರೋದೆಂಗ್ ಹಾಕ್ರೇನು ಹೋಗೋದು ಬಿಡು ನಾನು ಅವ್ರ ಎರಡರ್ತಾರೆ ಇದು ಕುಕ್ಕರ್ಲಿ ಹಾಕಿರಿ ಒಂದು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಎಣ್ಣೆ அதில் பின்ன ஒரு அஞ்சு வெள்ளுள்ளியும் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி இங்கே ஜப்பித்திட்டு அவா அதில் பின்ன ஒரு தெல்லு கறிச்சப்பும் ஒரு அஞ்சு காய் மொளகும் காய் மொளிங்க நடு தெல்லு ஓப்பன் ஆக்கியது உத்து தெல் பாகி திட்டு வருது எல்லாம் ஓப்பன் ஆக்கியது இது ஒரு லைட்டு கோல்டன் கலர் வண்டி தெல்லு ஃப்ரை ஆக்கோ அதில் பின்ன இதுக்கு ஒரு ஜண்டு நீரில் எடுத்துற வெள்ளி சைஸு நீரில் இங்கே உத்து உத்த பீஸாக்கி தடுக்கோரு ஏன்னா உதுதை பீஸாக்குற சச்சரி பீஸு பேனூட்டி இல்லாச்சும் வந்து நாங்கள் இது விசில் வரப்பாட்டு குண்டிப்போம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு விட்டுறேன் உப்பு கல் உப்பு உப்புட்றேன் நீங்கள் வேணும் பொடிப்பும் இட அதில் பின் ஒரு பாதி கிளாஸ் தர தண்ணி வீத்து தண்ணி வீற்றிது இது உண்டாலே ஒரு மூணு விசிலாக வரும் ஒரு முச்சி துண்டல் ஒரு மூணு விசில் மேயும் மூணு இல்லைங்க நாலு அதில் பின்னே அது உடனான ஒரு கப்பத்தரை தேங்காயத்துரை இது இப்போ ஒரு லவங்காய் பின்ன ஒரு கெத்த கெத்தை சைஸ் கெத்த எடுக்கிறோம் மீடியம் சைஸ் அதில் பின்ன ஒரு எல் தரி பின்ன ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் அத்திர சப்பு பாதி டேபிள் ஸ்பூன் ட்ரோல் சப்பு പിന്നെ പാതി ഗ്ലാസ് തണ്ണി വീട്ടിയിട്ട് ഇതൊന്ന് മിക്സിയിൽ നല്ല കുറും കുറഞ്ഞ കുക്കറും വിസിൽ വന്നു ഈ വിസിലെല്ലാം പോയി പോയാലും പിന്നെ അ ചായാൽ പിന്നെ ഇത് ഓപ്പണാ കുറവാണ് நாங்கள் நீர்லெல்லாம் நல்ல வெந்தர் இதுக்குப்பா ஒரு ஜண்டு மீடியம் சைஸில் தோமட்டை சைஸ் கட்டாக்கி திடோ இதோ ஒரு நல்லா மிக்ஸ் ஆக்கி துண்டலி இத்கிப்பா நாங்கள் மசாலா இடுவா படியெல்லாம் இடுவா ஒரு கால் டீஸ்பூன் அத்திரம் மஞ்சள் பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் அத்திர கரம் மசாலா பொடி പിന്നെ ഒരു ടേബിൾ സ്പൂൺ അത്ര കൊത്തമ്പരി പൊടി പിന്നെ ഒരു ടേബിൾ സ്പൂൺ അത്ര കാശ്മീർ മുളകു പൊടി ഈ മസാല എല്ലാം ഇടുമ്പോൾ ചെറിയ തീയാക്കിയിട്ട് തേ ഇതെല്ലാം ആക്കറും ഇട്ട് തന്നെ നല്ല മിക്സ് മിക്സാക്കറും മിക്സ് ആക്കിയിട്ടുണ്ടല്ലേ ഇപ്പം വിസിലിടണ്ട അങ്ങനെ മിമിച്ച് തുണ്ടല്ലേ ഒരു ചെറിയ തീയിൽ ഒരു ചെണ്ട് മൂന്നര നിമിഷം വേപ്പാട്ടൊരും അതൊരു ചെറു മൂന്ന് നിമിഷ പിന്നെ നോക്കറ മസാല എല്ലാം നല്ല വെന്ത്രും സൈഡിലെല്ലാം എണ്ണ വിട്ടറല്ലേ ഇപ്പം തീ ജോറാക്കണ്ട ജോറാക്കി വെച്ചെങ്കിൽ അടി പിടിക്കരു ചെറിയ തീയിൽ വേവിച്ചത് ഇതെല്ലാം ആക്കറും അതിൽ പിന്നെ ഇതൊന്ന് ചന്ത ഇങ്ങനത്തെ മിക്സ് ആക്കറി മസാല എല്ലാം നല്ല പൊടിയാവും ഇങ്ങനെ വെന്തതല്ലേ അതിൽ പിന്നെ ഇതൊക്കെ നാ അരച്ച് വെച്ച തേങ്ങ ഉണ്ടല്ലേ അതിടുവാ இது எட்டு தோங்கண்ணி நல்லா சந்தை மிக்ஸாக வரும் மசாலும் தேங்காயெல்லாம் ஒட்டிக்க நல்லா மிக்ஸாகட்டும் அதில் பின் இதுக்கு ஒரு ஜெண்டு கிளாஸ் எடுத்துற தண்ணி வீற்றுவா ஃபஸ்ட்டுக்கு கூட நான் ஒரு க்ளாஸ் தண்ணி அதே மிக்ஸி கழுகிய தண்ணி எடுத்துறேன் மிக்ஸி ரேடை கழுகிய தண்ணி அதில் பின் ஒரு கிளாஸ் நார்மல் தண்ணி வீற்றுரும் ஒட்டிக்க ஜெண்டு கிளாஸ் தண்ணி மீ வரும் இது இப்போ காணோம்னிக்கு தெளித்து தெளிப்பு போல் காண்டா அது பின்னா உப்பசி ஆரம்பி மந்தால் நல்லா திக்காக ஒரு கறி എൽ ഖർച്ച ഒപ്പിടോ അതോ നാ എട്ട് മുട്ട ഇടുത്തോലല്ലിത്തീപ്പ് ഇങ്ങനെ മേ ഇട്രെണ്ട ഇത് ഒപ്പുണ്ടല്ലേ തെലു ദുദ്ധ പീസ് ആക്കോറ് പീസ് ചൊന്ന ജണ്ടു പീസല്ല തെലങ്കിൽ അടുത്തു തെല്ലിട്ട് ഗീട്ട് ആക്കിത്തോ അഞ്ചാരും ഇങ്ങനെ ബരി ഇട്ട് കൊടുക്കോരു ഇങ്ങനെ ആക്കി അങ്ങ് കൊണ്ടല്ലേ നല്ല മസാല ഇത് ഇത് മുട്ടകാല നല്ല മസാല വലക്കിറല്ലേ മുട്ടയെല്ലാം കരിൽ തന്നങ്ങ നല്ല ടേസ്റ്റ് അവരുടെ എല്ലാം ഇങ്ങനമേ ആക്കിത്തിടോ అది విన్న తెల్ల మిక్స్ ఆరు తెల్లు మిక్స్ ఆకీ తడి మేలు అక్కడ ఉప్పు నోకరు ఉప్పుల్లో తెలు కోరడింది ఉండాలి ఒకరు తెల్లు ఉప్పు ఇడరు ఇది పగనమే విజిలీ విజిలీడంటే అంగానే మేము ముచ్చితుండాలి ఒక చెరి తేలు ఉండాలి ఒక అంచు నిమిష வேவோக வைக்கிறது அது எரிய ஸ்லோ ஆக்கி தேர் கேஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் என்னெங்கு மீக்கிற நாங்கள் கரிம் நல்ல இன்னும் நோக்க நல்ல மந்த இறுக்கி உகரணை கொடுக்குவா இது தூட ஜெண்ட் டேபிள்ஸ்பூன் அத்திரம் எண்ணெய் வீத்தீர எண்ணெய் தெலுக்காஞ்சோம் வரும்போது ஒரு கால டீஸ்பூன் கடுகு இடோ கடுகு தெலுங்கு பொட்டியோம்பி வரும்போது கொண்டாலே இதுக்கு ஒரு ஜெண்டு டேபிள் ஈஸ்பூன் அத்திர நீர்ல சரி சரி பீஸ் ஆக்கி திடோரு അതിൽ പിന്നെ ഒരു തെല് കരച്ചൊപ്പിടും ഇതൊന്ന് ലൈറ്റ് ഗോൾഡൻ കളർ വണ്ടോ തോൽ ഫ്രൈ ആക്കോറും അതായത് ഇത്ര അതിൽ പിന്നെ ആക്കി വെച്ച കറി ഉണ്ടല്ലേ അത് വീത്തറും അതെല്ലാം വീത്തറും അതിൽ പിന്നെ ഒരു തെല് കരച്ചൊപ്പിടും കറിച്ച് ഉപ്പല്ല സോറി കൊത്തമ്പറിച്ച് ഒപ്പിടും ഓക്കേ അറല്ലേ നല്ല കറി രോ തെൽ കൊത്തമ്പര് ചൊപ്പിട്ടായി നല്ല ടേസ്റ്റ് എല്ലാവർക്കും നല്ല നല്ലിഷ്ടവും ഈ കറി വർക്ക് ആക്കോറ് ആക്കിത് നാക്ക് കമെൻറ്റ് ആക്കി ചലോറ് അവൻ്റെ അങ്ങനെ മീനിൽ ഫ്രെണ്ട്സു റിലേറ്റീവ് എല്ലാ ശേർ ആക്കോരു നല്ല ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു ഇൻഷാല്ല നെക്സ്റ്റ് അവർ പുതിയ വീഡിയോ ഐത്തിക്കിട്ട് ഓക്കെ ബായ്